அப்படி என்ன புதிதான நற்செய்தி இன்று இரவுக்குள் நமக்கு கிடைக்கும் என்று எண்ணுகின்றாயா? ஆமாம், புதிதான நற்செய்திதான். உன் மனம் இத்தனை நாள் விருப்பப்பட்ட அந்த பழைய விஷயத்திற்கான புதிய நல்ல செய்தியை இப்பொழுது பெறப்போகின்றாய். ஒன்றும் புரியவில்லையா? என்னுடைய வார்த்தை புரியாதது போல இருந்தாலும் உன்னுடைய மனதிற்குள் தானாக பதிந்துவிடும். ஒரு புதிய நல்ல விஷயம் உன்னுடைய வாழ்க்கையை இப்பொழுது ஆரம்பம் செய்ய போகின்றது. புதிய அத்தியாயத்திற்குள் நீ நுழைய போகின்றாய். இன்று இரவுக்குள் கிடைக்கக்கூடிய அந்த நல்ல செய்தியின் வாயிலாக நீ இன்பத்திற்குள் நுழைந்து விடுவாய். என்னுடைய அன்பு கரங்களால் தாங்கப்பட்டு கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கை எத்தனை துன்பங்களை பெற்றிருந்தாலும் இப்பொழுது தங்கம் போல மிருகேறப் போகின்றது. எவ்வளவு மனபாரத்தை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருந்தாலும் சற்று நேரத்தில் உன்னுடைய மனம் லேசாகக்கூடிய அளவிற்கு இந்த நல்ல செய்தி உன்னுடைய மனதை சந்தோஷப்படுத்த வந்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய காலடி படும் இடத்தில் துன்பங்கள் விலகும். உன்னுடைய வீட்டில் நான் அடியெடுத்து வைத்து விட்டேன். அங்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் இப்பொழுது தீர்ந்துவிடும். எங்கே இந்த பாபாவின் நினைவு அதிகமாக இருக்கின்றதோ அந்த இடத்தில் இன்பங்களும் அமைதியும் நிம்மதியும் அதிகமாக நிலவும். அப்படி நான் வாழும் இடமாக உன்னுடைய இதயம் மாறியிருப்பதால் அந்த இதயத்தில் அமைதியும் நிம்மதியும் இப்பொழுது குடிகொள்ளும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம் நிலைக்க வேண்டும் என்று நீயும் எத்தனையோ முயற்சிகளை செய்கின்றாய். இந்த பாபாவை குருவாக தேர்ந்தெடுத்து வழிகாட்டியாக வைத்துள்ளாய். என்னுடைய வழிகாட்டுதலின்படி உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக நான் வாழ்த்துகின்றேன். நல்லது உனக்கு நடந்தே தீரும் என்பது நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ சொல்வதை கவனிக்கின்றேன், நீ நினைப்பதை கவனிக்கின்றேன், உன் வார்த்தையை கவனிக்கின்றேன், உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களும் எனக்கு தெரிகின்றது என்று ஒன்றை இப்பொழுது நான் உறுதிப்படுத்தும் வகையில்தான் நல்ல செய்தியை நீ கேட்கப் போகின்றாய். அந்த நல்ல செய்தி கிடைக்கும் பொழுது, பாபா நான் நினைத்ததை அப்படியே நடத்தி கொடுத்து விட்டீர்கள், நீங்கள் என்னை சுற்றிதான் இருக்கின்றீர்கள் என்று நான் உணர்ந்து விட்டேன் என்று மிகுந்த சந்தோஷத்தோடு அல்லவா நீ என்னிடம் பேசப் போகின்றாய். மனதிற்குள் நீ உரையாடும் உரையாடல்கள் எனக்கு கேட்கவில்லை என்று நினைத்து விடாதே. அனைத்தும் கேட்கின்றது. ஒரு சில விஷயங்கள் நடக்கவில்லை என்பதற்காக நான் கேட்கவில்லை என்று ஆகிவிடுமா? அனைத்தும் தெரிந்துதான் இருக்கின்றது. அதற்கு நேரமும் காலமும் கூடி வரும்பொழுதுதான் ஒரு சில விஷயங்கள் கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது அற்புதம் நிறைந்த விஷயமாக மாறும். நேரம் சரியில்லாத போது அது கையில் கிடைத்தால் பலனை தருமா? எது எப்பொழுது கிடைக்க வேண்டுமோ அப்பொழுது கிடைத்தால்தானே அது மகிழ்ச்சியை தரும்.
ஆடையை வெயிலில் உலர்த்திவிட்டு அந்த சமயம் நீ மழைக்காக ஆசைப்பட்டால் அது சரியான நேரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குமா? என் அன்பு குழந்தையாகி நீ மனதில் ஒன்றை ஏற்றுக்கொள். எதை எப்பொழுது கொடுத்து மகிழ்விக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். உன்னுடைய ஆசையை சரியான நேரம் வரும்பொழுது நான் நிறைவேற்றினால்தான் அது உனக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இல்லைனால் அது பேராபத்தை விளைவிக்கக்கூடியதாக மாறும் என்பதால் தான் சில விஷயங்களை தடை செய்து வைத்திருக்கின்றேன். சற்று நீ பொறுமையாக இருந்தால் காலத்தில் கிடைப்பது உன் வாழ்விற்கு ஒரு கருத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். பாபாவை மட்டும் நீ மனதில் நினைத்துக்கொள். என்னை சரணடைந்து வாழும் உன்னுடைய வாழ்க்கை வளமான வாழ்க்கையாக நிச்சயம் மாறும். நம்பிக்கை, பொறுமை என்ற இரு நாணயங்கள் உன்னிடம் இருக்கட்டும். நல்லது நடக்கும்.